நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஒரு முறை Thiruchendur murugan சிலையை திருட முயன்றது யார் தெரியுமா? ஒரு சாதாரண கொள்ளையன் அல்ல. இந்தியாவின் வரலாற்றையே மாற்றிய டச்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான். இது வெறும் புராண கதை கிடையாது. பதினேழாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் நடந்த உண்மை சம்பவம். முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை பெரிய யுத்தத்தில் வென்றார். அந்த யுத்தத்தின் வெற்றிக்கு பின் தந்தை சிவனுக்கு நன்றி செலுத்த விரும்பினார். அதற்காகவே தெய்வீக வாஸ்து நிபுணரான மாயனிடம் கோவிலை கட்டச் சொன்னார். அந்த வெற்றி நினைவாகவே கடலோரத்தில் Thiruchendur கோவில் உருவானது. Thiruchendur முருகனின் பன்னீர் இலை பிரசாதம் என்பது ஒரு சிறப்புமிக்க பிரசாதம். விசுவாமித்திரர் இந்த பிரசாதத்தை வாங்கி குன்ம நோயிலிருந்து விடுபட்டதாக ஒரு வரலாறு உள்ளது. இந்த பிரசாதம் செய்வினை, தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை விரட்ட உதவுவதாக நம்பப்படுகிறது. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் Thiruchendur முருகனின் சிறப்புமிக்க பிரசாதங்களில் ஒன்றாக இன்று வரை கொடுக்கப்படுகிறது. Thiruchendur முருகனை நம்பி பிரார்த்தனை செய்தால் பல தீராத பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும். கடன் தீர்வு, திருமணம், செல்வம், குழந்தை பாக்கியம், நோய்களிலிருந்து மீட்பு, மன அமைதி, எதையாவது கேட்டால் Murugan தராமல் தள்ளவே மாட்டார். இப்போ உங்கள் வாழ்க்கையில ஒரு போராட்டம் நடக்குதா? ஒரு முடிவு தெரியாமல் தவிக்கிறீர்களா? ஒரு முறை Thiruchendur க்கு போய் முருகனுக்கு உங்கள் மனதை திறந்து சொல்லி பாருங்கள். அந்த கடலின் இரைச்சலுக்குள்ளே உங்களுக்கான பதில் இருக்கும். வெற்றிக்காக கட்டப்பட்ட கோவில்தான் Thiruchendur. இது சக்தியோடு கூடிய இடம் என பக்தர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டு பேரரசர்களும் நம்பினார்கள். அந்த காலத்தில் Dutch East India Company India முழுக்க வர்த்தகம் மட்டுமல்ல, புனித தலங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயன்றது. அப்படி ஒரு நாள் Thiruchendur கோவிலின் சிலை சிறப்பு பற்றி கேள்விப்பட்ட டச்சு அதிகாரிகள் ஒரு திட்டம் போட்டார்கள். இந்த சிலை மிக சக்தி வாய்ந்தது. இதை திருடிவிட்டால் நம்ம பக்கமெல்லாம் வெற்றிதான். டச்சு படையினர் கோவிலின் முக்கிய மூலவரான Murugan சிலையை திருடி தங்கள் கப்பலில் ஏற்றி சென்றனர். அதுவரை நிசப்தமாக இருந்த வானம் திடீரென இருண்டது. அவர்கள் நினைத்தது, இந்த சிலையை நம்முடன் கொண்டு சென்றால் சக்தி நமக்கே உரியது. ஆனால் அங்கேதான் அதிசயம் நடந்தது. அந்த கப்பல் கடலில் சென்றதும் வானம் இருண்டது. மழை மட்டுமில்ல, புயல், மின்னல், சுழற்சி காற்று எல்லாமே ஒரே நேரத்தில் தாக்கியது. கப்பல்கள் ஒன்றின் பின் ஒன்றாக கடலில் மூழ்கத் தொடங்கின. திகைத்த டச்சு படையினர், இந்த சிலை சாதாரண சிலை இல்லை என்று உணர்ந்தார்கள். கப்பல் மூழ்கிவிடும் பயத்தில் அந்த சிலையை கடலில் தூக்கி எறிந்தனர். ஆனால் அதுவே உண்மையின் தொடக்கம். ஐந்து வருடங்கள் கழித்து அந்த சிலை திரும்ப கிடைத்தது. அதை மீட்டவர் ஒரு முருக பக்தர், வடமலையப்ப பிள்ளை. அவர் ஒரு இரவில் கனவில் சிலை எங்கு உள்ளது என்று தெய்வீக காட்சி பெற்றார். அதன்படி அவர் சென்றபோது அந்த சிலை கடல் கரையோரத்தில் இருந்தது.
மிக சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இன்று கூட அந்த சிலையில் கடல் நீர் அரிப்புகள் தெளிவாக காணப்படுகிறது. தெய்வீக சக்தி கொண்ட அந்த Murugan சிலை சில சிறப்பு நாள்களில் மட்டும் சிலையின் கண்களில் ஒரு ஒளி தெரிகிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். அந்த ஒளி யாருக்கு தெரிகிறது என்றால், முழு மனதோடு பக்தியோடு வருகிற ஒருவருக்கு மட்டும்தான். அது ஒரு எச்சரிக்கையா, அல்லது Murugan இன்னும் நம்மை பாதுகாப்பதற்கான ஒரு சின்னமா? இதெல்லாம் வெறும் தற்செயலா நடந்ததா, இல்ல உண்மையிலேயே அந்த Murugan சிலையிலே ஒரு தெய்வீக சக்தி இருந்ததா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு தெய்வீக சக்தி இன்னும் சிலையின் உள்ளே உயிரோடு இருக்கிறதா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.